Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி Sunday Sunday வந்து நம்மளுடைய vlog எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு காலையில் முதல்ல இட்லியை வச்சுட்டேன். நேற்றே கொஞ்சம் மாவுலாம் ஆட்டி எடுத்து வச்சு வச்சுருந்தேன். அதனால் காலையில் இட்லியை வச்சேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் சட்னியும் வச்சு வச்சுட்டேன், அதான் இருக்குது. அதுக்கு பிறகு சாம்பாரும் கொஞ்சம் வச்சுருந்தேன். டைனிங் டேபிள்லாம் இப்படி தான் இருக்குது. என்ன ஒன்றுமே ஒதுக்கவும் இல்லை, எல்லாமே அப்படியே இருக்குது. இந்த பக்கம் வந்து சாம்பாரும் வச்சுட்டேன், அதுவும் வந்து இதில் தான் இருக்குது. நம்ம வந்து இட்லியை வச்சு இன்னும் கொஞ்சம் இட்லியும் இதில் இருக்குது. நம்ம பசங்களுக்கு சாப்பாடை கொடுக்கணும், அதனால தான் அவங்களுக்கு தட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சி, சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. எனவே வந்து பால் வந்து கொஞ்சம் காய்க்கணும். பால் காய்ச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கேசரி கிண்டணும். சரி, அதெல்லாம் முடிக்கிறதுக்கு முந்தி இவங்களுக்கு முதல் சாப்பாடை நம்ம கொடுத்துடலாம். பால் வந்து காய்ச்சிருவேன். இந்த டீ போட்டுட்டேன். ஏன்னா டீ தான் இப்போ வீட்டில் ஃபுல்லுமே. காஃபியை விட டீ குடிக்காங்க. எறும்பாக இருந்தது, அதனால அந்த சீனியும் அதில் எடுத்து வச்சு வச்சுருந்தேன். அப்படியே இருக்குது. ரவை எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு கேசரி கிண்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் மீதமான மாவையும் எடுத்து அதில் வச்சுட்டு இது அவ்வளோமே அப்படி தான் இருக்குது. இனிமேல் இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். மறுபடியும் கவுண்டர் டாப்லேயும் இப்படி தான் இருக்குது, இதையுமே இனிமேல் க்ளீன் பண்ணணும். சிங்கு பார்த்திங்களா, சிங்குக்குள்ளே நிறைய பாத்திரங்கள் சேர்ந்துடுச்சு, அதையும் கழுவணும். எல்லாத்தையும் எடுப்போம். அதுக்கு முந்தி டீயை போட்டு நம்மளும் ஒரு கப்பு டீ குடித்து கொஞ்சம் சாம்பார்லாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் மீதமான சாம்பார் இருந்ததுன்னா எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மறுபடியும் நம்ம நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிடலாம். அதனால் அப்படி நினச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம மதியானம் என்ன vlog பார்க்கலாம். பசங்க எல்லோரும் போயிடுவாங்கல்ல, அப்புறம் தான் பார்க்கணும். சட்னியும் இவ்வளோ சட்னி இருக்குது, அதனால் பார்க்கலாம். நம்ம தான் கேசரியை நம்ம கிண்டிடுவோம். நல்லா வறுத்துட்டேன். அப்புறம் சீனிலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சீனியில் எறும்பு போகிறதுக்காக தான் எடுத்து வச்சேன். ரவை தான் கிண்டி வச்சு வச்சுருக்குறேன்னா. அடுத்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் அது கொஞ்சம் தானே கிண்டுறதுனால கொஞ்சம் தான் எடுத்தேன் நான். அதனால் வீட்டில் வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. நான் அதை அவ்வளோத்தையும் தூத்து தள்ளணும். மறுபடி ஹாலும் இப்படி தான் இருக்குது. ஹாலெல்லாம் நிறைய குப்பையாக இருக்குது. அது பார்த்தா அப்படியே இருக்குது. அதனால் நிறைய குப்பையாக இருக்குது. அதை அவ்வளோத்தையும் இனிமேல் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் அந்த பக்கம் வந்து கேசரியும் கிண்டியாச்சு. கேசரி ரெடி ஆகிடுச்சி. இனிமேல் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து அந்த வீட்டையும் தூத்துட்டேன். அங்கே ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு பாத்திரம் மட்டும் கழுவலை, பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. டைனிங் டேபிளில் இருந்தது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாகிட்டா. மறுபடி ஹாலில் இருந்ததையும் எல்லாத்தையுமே அந்த இதெல்லாம் தூத்துட்டேன். நிறைய சாலம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதில் உள்ள குப்பைகள் தான் இருந்தது. அதான் அவ்வளோத்தையும் அதையும் ஒதுக்கியாச்சு. மறுபடியும் அதில் மேஜை தான், மேஜையில் இது தான் இருந்தது. மதியானம் ஆயிடுச்சு. நான் வந்து சாதத்துக்கும் வச்சாச்சு. வச்சு சாதமும் கொதிச்சிடுச்சு. என்னென்னா ஏன்னா இறைச்சி வந்து அதுக்கு முந்தின நாள் கொஞ்சம் எடுத்திருந்தோம், அதில் இறைச்சிருந்து அந்தால பார்த்தேன். சரி என்ன அப்போ அந்த இறைச்சே போதும்ன்ட்டு இவங்க அப்பாக்கிட்ட சொன்னேன். என்ன அப்படின்னா பெர்சி வந்து அவளோட பக்கத்தில் எங்கள் சொந்தம் தான், அவங்க ஃப்ரெண்டு, அவளுக்கு ஃப்ரெண்டு விவரம், அவளுக்கு பர்த்டே அங்கே நான் போயிட்டு வருவோம்மா அப்படின்னா. மறுபடியும் இட்லிலாம் இருந்ததுனால அவங்க இட்லி அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. எல்லாமே பெரிய பெரிய பீஸாக இருக்குது பாருங்க சிக்கன். அதான் என்ன எல்லாத்தையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம நறுக்கணும். ஏன்னா பெருசாக இருந்தால் வெந்த மாதிரியே இருக்காது. பாத்திரத்தையும் கழுவணும், மறுபடி எல்லாமே கழுவணும். கவுண்டர் டாப்பை பார்த்தாலே ரொம்ப கசகசன்னு இருக்குது. அதனால் அதெல்லாம் கழுவணும். சாதத்துக்கு வச்சுட்டேன், சாதம் கொதிச்சுட்டு ரசம் வைக்கணும். அதுக்கு பிறகு பார்க்கணும். சாதம் வந்து கொஞ்சம் முக்கால்வாசி வெந்துடுச்சு, ஏன்னா கொஞ்சம் தான் அந்தாலும் நம்ம வடிக்கலாம். வைக்கிறவு எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிட்டேன். ஒதுக்கி எல்லாத்தையுமே சிங்குக்குள்ளே தள்ளியாச்சு. அப்போ தான் நம்ம இனிமேல் கழுவுறதுக்கு மைண்டு வரும். சிங்க் நிறைய பாத்திரம் இருக்குன்னு. இந்த பக்கம் ரசம் வச்சுட்டேன். அடுத்து இந்த பக்கம் வந்து கிரேவியும் வச்சாச்சு. அதுவும் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. எனக்கு கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். சிக்கன் நல்லா அலசி எடுத்து தக்காளி இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அந்தால பெர்லின்ட்ட வாங்கிட்டு வர சொல்லி அப்புறம் போட்டேன். எங்கள் அப்பா வந்து வெளியில் போயிட்டாங்க, அதனால் அவங்கக்கிட்ட சொல்ல முடியலை. அது கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம அந்தால ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இருந்து. நான் வந்து ஒன்றுமே போடல, தேங்காய்லாம் போடாமல் வச்சேன். வாஷிங் மிஷினில் துணியும் போட்டாச்சு. அடுத்து கவுண்டர் டாப் இப்படி தான் இருக்குது. வேலை வந்து என்ன நம்ம நே நேரம் ஆக ஆக ஒவ்வொரு வேலையாக நம்ம செய்யும்போது தான் அந்த வேலைகள் முடியும். ஏன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிறையா இந்த குக்கர் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். சாம்பாரெல்லாம் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சாச்சு. மத்தியானம் லஞ்செல்லாம் முடிச்சிட்டோமா, எல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு ஒதுக்கி எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. மறுபடி இதில் சிக்கன் வந்து இவ்வளோ தான் இருக்குது. இதை ஒரு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு வச்சிடலாம், ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு. அடுத்து அவங்க அப்போல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இந்த பக்கம் வந்து நெல்லிக்காய் வந்து சாலம் கொஞ்சம் வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன், பறிச்சுட்டு வந்தான். அரை நெல்லிக்கான்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த நெல்லிக்காய் தான். அது கொஞ்சம் நிறையவே இருந்து அவன் பறிச்சுட்டு வர சொல்ல ஒவ்வொருத்தராக கேட்டாங்கன்னு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்திருக்கிறான். அதனால் இப்போ ஒரு கவரில் ஒரு கா கவர் பொருளாக இருந்துச்சு. மறுபடி இந்த பூ இருக்குது பாருங்க, அதிலலாம் வேஸ்ட் இருக்குது, அதெல்லாம் கொண்டு போய் தட்டணும். அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எங்கள் வீட்டு பிச்சியில் பூக்கிறது. அதாவது காட்டு பிச்சின்னு தான் நான் நம்ம சொல்லுவோம். பிச்சி இந்த பிச்சி வந்து மணம் இருக்காது. ஆனால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். பூ எப்படி இருக்கான்னா பார்க்க அசல் பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த இப்போ வந்து பூ இப்படி இருக்கா, இது நைட்டில் நான் வெளியில் தான் வச்சுருக்கேன். நைட்டில் இனிமேல் அந்த பூ விரிஞ்சு எடுத்து வரோம். நாளை காலையில் நம்ம பார்ப்போம் ஒரு வீடியோவில்.
இப்படியே வெளியில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. அதனால தான் அதில் வச்சேன். ஹால் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஷாலம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறான்னெல்லாம் ரோபோட் இந்தா இருக்குது பார்த்தீங்களா? என்னடா கார் கணக்காக இருக்குதுன்னு நினைப்பீங்க. ஆமாம், இது வந்து ஒரு ரோபோட் ஒன்று. அவன் என்ன செஞ்சான், செஞ்சிகிட்டு இருக்கும்போதே அவனுக்கு கையில் வந்து அந்த கத்தி வந்து வெட்டிடுச்சு. அது என்னென்னா பிள்ளைக்கு நல்லா ரத்தம் வந்துடுச்சு. அதனால அப்படியே வச்சுட்டான். இந்தா இருக்குது பாருங்கள், கார் மாதிரியே தான் இருக்கும். ரெண்டு லைட்லாம் வச்சு அப்படியே அழகாக செஞ்சுருக்கான். நான் வந்து நாளைக்கு நல்லா அழகாக எடுத்து டீட்டெயிலாக போடுறேன், அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவன் சூப்பராக செஞ்சுருக்கான். பின்னாடி ஒரு டிக்கிலாம் வச்சு அந்த டிக்கி ஓப்பன் உண்டு. அப்புறம் நம்ம அதை இது பண்ணிடலாம், உள்ள சாதனங்கள் வைக்கிற மாதிரி அப்படியே வச்சு வச்சுருக்கிறான். இப்போ உள்ள பசங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் கூடுதல் தான். என்னென்னா அவங்களே யோசித்து, நம்ம முந்திலாம் இப்படிலாம் யோசிக்க கூட கொஞ்சம் நினைப்போம். அவங்களே யோசித்து அவங்களே ஏதாவது செய்வாங்க. அது செஞ்ச ப்ராஜெக்டில் உள்ள தூசிகள் எல்லாமே இருக்குன்னு அதை அவ்வளோத்தையும் தூக்கணும், வாங்கணும். மறுபடியும் இங்கேயும் பாத்திரங்கள் நிறைய இருக்குது, அவ்வளோத்தையும் கழுவணும். நைட் ஆகிடுச்சி. பா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா? பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மறுபடியும் அடுப்பு, கேஸ் அடுப்பு எல்லாத்தையுமே கழுவியாச்சு. கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். சாதத்தெல்லாம் க ஒரு குத்துமணியில் ஊற்றி எல்லாத்தையும் கழுவிட்டேன். டைனிங் டேபிளும் எல்லாமே ஒதுக்கியாச்சு. அதிலலாம் அவங்க லஞ்சு பேக்கு, மறுபடியும் அதில் கொஞ்சம் கேசரி இருக்குது, மறுபடியும் அவங்க பாக்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படியே எல்லாத்தையுமே கழுவிட்டேன். இப்படி தான் போச்சு இன்றைக்கி விளாக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.